Hola! Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
Suicide பண்ணிக்கணுங்கிற ஒரு எண்ணத்துல தான் நான் அங்கிருந்து இங்க வந்ததுக்கு. வீட்டுக்கு ஆள் அனுப்புவேன், நான் எப்படி பணம் வசூல் பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் வீட்டுக்கு ஆள் அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னால அங்க இருக்கவே முடியல, எனக்கு பயம் வந்துருச்சு. ஏதாவது பண்ணிருவாங்களோ, நம்ம தனியா இருக்கிறோம், ஹஸ்பண்ட் இல்லாம தனியா இருக்கிறோம், ஏதாவது பண்ணிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்துலதான் நான் அங்கிருந்து இங்க வந்துட்டேன்.
ஏன் உங்க ஹஸ்பண்ட் ஏன்
மே மாசத்துல இன்ட்ரெஸ்ட் வந்து என்னால கொடுக்க முடியல. எனக்கு வண்டி டியூ மூணு டியூ பெண்டிங் இருக்குது, வண்டியை தூக்கிட்டு போற நிலைமையில இருக்குது. பீச்ல ஒரு பத்தரை மணி மட்டும் இருப்பேன். பீச்ல இருந்து போங்க போங்கன்னு அவங்க கிளப்பிட்டாங்கன்னா நான் ரயில்வே ஸ்டேஷன்ல போய் உட்காந்துக்குவேங்க. எனக்கு வேற இடம் தெரியல போறதுக்கு, அங்க போய் உட்காந்துக்குவேன். நைட் பது பதினோரு மணிங்கெல்லாம் ரயில்வே ஸ்டேஷன்ல போய் உட்காந்துக்குவேன் நானு. அங்கிருந்து அவங்க ஒரு நாள் நைட்டு தங்கறதுக்கு விட்டாங்க. ரெண்டாவது நாள் வந்து நீ திருடருக்கு வந்துட்டியா அப்படின்னுலாம் என்னை கேட்டு மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நீ எங்க போய் எவ்வளவு பெரிய ஆளை பார்த்து நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கனாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கிட்ட அந்த அளவுக்கு பணம் பலமெல்லாம் இருக்குது, நான் பாத்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் என்னை மிரட்டினாருங்க. வாழணுங்கிற ஆசையில நான் இங்க வரவே இல்லைங்க சார். நான் வந்து சூசைட் பண்ணி செத்து போயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல மட்டும்தான் சார் அங்கிருந்து நான் இங்க வந்தது. டெம்போக்காரவங்களும் வந்து எனக்கு கொஞ்சம் பிரச்சனை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. லோன் கட்டணும், நீங்க லோன் கட்டினீங்கன்னா தான் நான் வண்டி விட்டு வைப்பேன், இல்லைன்னா இது மூணாவது லோன் ஆயிடுச்சு, நாங்க எடுத்துட்டு போயிடுவோம் அப்படின்னு அவங்களும் வீட்டுல வந்து ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஒரு தன்னார்வலர்கிட்ட போய் கேட்டேங்க சார், ஹெல்ப் பண்ணுங்க சார், எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, எனக்கு கடன் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு கேட்டேங்க சார். அவர் அதுக்கு வந்து நான் என்ன சொல்றேன்னு உனக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல, நீ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போமா. வணக்கங்க, என் பேர் ரெஜினா, நான் கோயம்புத்தூர் மாவட்டத்துல இருக்கிறேன். எனக்கு வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்கிறாங்க. நான் ஹஸ்பண்ட் விட்டு பிரிஞ்சு அஞ்சு வருஷமா வாழ்ந்துட்டு வரேன். நான் டெம்போ ஒன்று ஓட்டிட்டு வந்துட்டு இருக்கிறேன். நான் வந்து வீடு கட்டுறதுக்காக வெளியில கொஞ்சம் லோன் வாங்கியிருந்தேன்.
எவ்வளோக்கா காசு வாங்கியிருந்தீங்க?
ரெண்டரை லட்ச ரூபா பணம் வாங்கியிருந்தேங்க. அதுக்கு வந்து மாதம் வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இன்ட்ரெஸ்ட், அஞ்சு பர்சன்ட் வட்டின்னு சொல்லிட்டு மாதம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நான் வட்டி கட்டிட்டு வந்துட்டுக்கிறேங்க. இப்போ என்னால் வந்து என் வீட்டுக்கு போக முடியல.
என்னாச்சு?
என்ன அவர் வந்து பணம் நான் கரெக்டாக ஒன்றரை வருஷமா கட்டிட்டு வந்துட்டுக்கிறேங்க இன்ட்ரெஸ்ட்டு. எனக்கு ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று ஆயிடுச்சு, காலில் அடிபட்டதுனால. அந்த அமௌண்ட் வந்து போன மாதம் இந்த மாதம் என்னால் கட்ட முடியல. அதனால அவர் எனக்கு கால் பண்ணி வீட்டுக்கு ஆள் அனுப்புவேன், நீங்கள் பணம் கட்டலைன்னா நான் வீட்டுக்கு ஆள் அனுப்புவேன் வாங்கினவருங்க.
யார் நீங்க கடன் வாங்கினவர்?
அவர் வந்து ஆடிட்டராக இருக்கிறாருங்க. நான் வந்து வீட்டுக்கு ஆள் அனுப்பிடுவேன், உங்கள் ப உங்ககிட்ட இருந்து பணம் எப்படி வசூல் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியும், நான் ஆள் அனுப்புவேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு ஆள் அனுப்பியிருக்கிறாங்க. ஆனால் நான் இல்லை, நான் டெம்போ ஓட்ட போனதுனால அந்த சமயத்தில் எனக்கு தெரியலைங்க. மறுபடியும் வந்து அம்மாங்க வீட்டுக்கெல்லாம் போய் இது பண்ணியிருக்கிறாங்க. நான் ஹஸ்பண்ட் இல்லாமல் நான் தனியாக இருக்கிறேன். தனியாக இருக்கிற இடத்துல வந்து அவங்க அந்த மாதிரி வர்றது எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு நான் கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி இங்கே வந்துட்டேன். நான் சூசைட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் அங்கேருந்து நான் இங்கே கிளம்பி வந்தேன். எனக்கு ஒரு குழந்தை ஒன்று இருக்குது.
எனக்கு ஒரு குழந்தை ஒண்ணு இருக்குது. என் கூட வந்து அம்மாவை தனியா விடக்கூடாதுன்னு அந்த குழந்தையும் சேர்ந்து என் கூட வந்துருச்சுங்க.
இங்க பீச்ல வந்து தங்கி இருக்கீங்க.
பீச்சில் வந்து நான் நாலு நாளா போன புதன்கிழமை அன்னைக்கு வந்தது. நாலஞ்சு நாளாவே நான் பீச்லயே தான் தங்கி இருக்கிறேன். பத்தரை மணி மட்டும் இங்கே உட்காந்துருப்பேன். பத்தரை மணிக்கு மேலே நான் சென்ட்ரல் ஜெ ரயில்வே ஸ்டேஷன்ல போய் உட்காந்துக்குவேங்க.
ஏங்கா நீங்க ஏன் அங்கிருந்து இங்க வந்தீங்க சென்னை?
சூசைட் பண்ணிக்கணுங்கிற ஒரு எண்ணத்துல தான் நான் அங்கிருந்து இங்கே வந்ததுங்க.
அக்கா, அப்படி என்ன டார்ச்சர் பண்றாங்க அவங்க?
வீட்டுக்கு ஆள் அனுப்புவேன், நான் எப்படி பணம் வசூல் பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் வீட்டுக்கு ஆள் அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னால அங்க இருக்கவே முடியல. எனக்கு பயம் வந்துருச்சு. ஏதாவது பண்ணிருவாங்களோ, நம்ம தனியா இருக்கிறோம், ஹஸ்பண்ட் இல்லாம தனியா இருக்கிறோம், ஏதாவது பண்ணிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்துலதான் நான் அங்கிருந்து இங்க வந்துட்டேன்.
ஏன் உங்க ஹஸ்பண்ட் ஏன்?
அவர் வந்து ட்ரிங்க்ஸ் அடிக்கிறதுக்கு அடிமையாயிட்டாரு. நான் வேலை வெட்டிக்கு போங்கன்னு சொன்னா போக மாட்டாருங்க. வீட்டுல இருந்துட்டு நான் பேசுறது பிடிக்கிறது இது மாதிரி செய்வாரு. அப்புறம் நம்ம காசு சம்பாரிச்சு நான் சேர்த்தி வச்சு, நான் குழந்தைங்க ரெண்டு இருக்கிறனால நானும் டெம்போ தான் ஓட்டிட்டு இருந்தேன்.
ரெண்டு பசங்களா?
ரெண்டு பசங்க. எனக்கு ரெண்டாவது பொண்ணு பிறந்து ஒரு அஞ்சு மாசம் குழந்தையா இருக்கும்போதே நான் மாமியார் வீட்டுல இருந்து வெளியில வந்துட்டேன், தனியா வந்துட்டேங்க. அவர் வந்து அப்ப இருந்தே ட்ரிங்க்ஸ் பழகத்துக்கு அடிமையாயிட்டாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று ஆயிருந்துச்சு அவளுக்கு அவருக்குங்க. அந்த ஆக்சிடென்ட்டுக்கு நான் ஆறு லட்ச ரூபாய் செலவு பண்ணி அவரை காப்பாத்தி கொண்டு வந்துட்டேன். ஆனா அதுக்கப்புறம் ட்ரிங்க்ஸ் அடிச்சா அவர் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா அவர் மறுபடியும் ட்ரிங்க்ஸ் அடிக்க இருக்க ஆரம்பிச்சிட்டாரு. நான் எவ்வளவோ சொன்னேன், என்னை அடிப்பாரு, அதுக்காக கொஞ்சம் வேற மாதிரி டார்ச்சரும் கொடுப்பாருங்க.
என்ன வேற என்ன?
வேற ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சந்தோஷமா இருக்கணும், அது இல்லைன்னா இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லி என்னை டார்ச்சர் பண்ணுவாரு. நான் அந்த அந்த இதுக்கெல்லாம் போக விரும்பலன்ட்டு நான் வெளியில வந்துட்டேன். அவர்கிட்ட பொழைக்க விருப்பம் இல்லாம நான் வெளியில வந்துட்டேங்க. வந்ததுக்கப்புறம் இப்போவும் அவங்க கூப்பிட்டு தான் இருக்கிறாங்க. மாமியார் வீட்டுல சைட்ல இருந்து வந்து போல, நம்ம குழந்தை இல்லாம இருக்கணும், குழந்தைகள்லாம் இருக்குது, ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து வாழுங்கன்னு கூப்பிடுறாங்க. அவர் வேலை வெட்டிக்கு போகாததுனால எனக்கு அவரோட சேர்ந்து வாழ விருப்பம் இல்லாம நான் தனியா தான் அம்மா வீட்டுல தான் இருக்கிறேங்க. எனக்கு அம்மா அப்பா அவங்க ரெண்டு பேரும் வயசானவங்க இருக்கிறாங்க. அவங்க அவங்களையும் வச்சுட்டு என்னோட குழந்தை ரெண்டு பேர்த்தையும் நான் தான் பார்த்துக்கிட்டு வளர்த்திட்டு வந்துட்டுருக்கிறேங்க.
இந்த வண்டி எவ்வளவு நாளா ஓட்டுறீங்க?
வண்டி எட்டு வருஷமா ஓட்டிட்டு இருக்கிறேங்க.
கல்யாணத்துக்கு முன்னாடில இருந்தே ஓட்டுறீங்க?
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவரு சரியில்லை அப்படின்னதுக்கு அப்புறம் தான் நான் வண்டி ஓட்டவே வந்ததுங்க.
டெம்போ ஓட்டுறீங்க.
டெம்போ ஓட்டிட்டு இருக்கிறேங்க.
அங்க அதுல எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க ஒரு நாளைக்கு?
அதுல எனக்கு வருமானம் டெய்லி ரெண்டு ரூபா மூணு ரூபா அந்த மாதிரி வந்துட்டு இருந்துச்சுங்க. ஆமா, எனக்கு ஓரளவுக்கு நான் லேடிங்கிறதுனால எனக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க அந்த சைடுல இருக்கிறவங்க. இப்போ வந்து அடிபட்டதுக்கு அப்புறம் என்னால வண்டி ஓட்ட முடியல.
எப்படி அடிபட்டுச்சு?
டூ வீலர் இருக்கிறவங்க கொண்டு வந்து கால் மேலே விட்டு கால் இந்த கால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, லெஃப்ட் சைடு சைடு கால் வந்து ஃப்ராக்சர் ஆயிடுச்சுங்க. மறுபடியும் அது கொஞ்சம் நல்லா வரும்போது வீட்டுக்குள்ளேயே விழுந்ததுல ரைட் சைடு காலில் வந்து ஜவ்வு விட்டுருச்சு அப்படின்ட்டாங்க. ஹாஸ்பிட்டல் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. நான் அந்த அளவுக்கு எனக்கு வசதி இல்லை. பையனுக்கு இப்போதான் தற்சமயத்துல ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும். அதனால தம்பிக்கு தொண்டையில சத வளர்ச்சி வந்துருந்துச்சுங்க.
என்ன ஆச்சு?
அதுக்காக இப்போதான் தற்சமயத்துல ஒரு நாற்பது ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி ஆப்ரேஷன் பண்ணினேன். அதுக்கு மேல என்னால பண்ண முடியல. என்னோட காலையும் பார்த்துட்டு என்னால ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியலைங்க. இதுல வேணா இவரோட டார்ச்சர் கொஞ்சம் அதிகமா இருந்ததுனால நான் என் காலுக்கு பெருசா நான் எந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கல.
இவர்கிட்ட எதுக்காக கடன் வாங்குனீங்க?
வீடு கட்டுறதுக்காக நான் வாங்கியிருந்தேங்க.
எவ்வளவு அமௌண்ட்?
நான் வீடு கட்டுறது வந்து செ- ஏப்ரல் மாசம் வீடு கட்ட ஆரம்பிச்சேங்க. அப்போ வந்து பணம் பத்தாது அப்படிங்கறதுக்காக இவர்கிட்ட ரெண்டரை லட்ச ரூபா நான் பணம் வாங்கியிருந்தேங்க. அதுக்கு வந்து அஞ்சு ரூபா வட்டி அப்படின்னு சொல்லி போட்டு என்கிட்ட அவங்க கேட்டிருந்தாங்க. அஞ்சு ரூபா வட்டி தான் போட்டு கட்டணும், ஆஹ் நீங்க சீக்கிரமா பணம் கொடுக்குற வழியை பாருங்க ஃபர்ஸ்டே சொல்லி தான் கொடுத்தாங்க. நான் சரின்னு சொல்லி தான் வாங்கியிருந்தேங்க. எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதனால நான் இன்ட்ரெஸ்ட் மட்டும் ஒன்றரை வருஷமா நான் கட்டிட்டு வந்துட்டேன். என்னால் முடியலைங்க சார், நான் கொஞ்சம் கொஞ்சமா கட்டுறேன்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்ட் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமா கட்டிட்டு வந்துட்டு இருந்தேங்க. இன்ட்ரெஸ்ட் கட்ட ஆரம்பிச்சேன். இப்போ போன மாசம், அதாவது மே மாசத்துல இன்ட்ரெஸ்ட் வந்து என்னால கொடுக்க முடியல. எனக்கு வண்டி டியூ மூணு டியூ பெண்டிங் இருக்குது. வண்டியை தூக்கிட்டு போற ச- நிலைமையில இருக்குது. நான் அந்த பணத்தை கூட வச்சிருந்து நான் இவருக்கு தான் கட்டுனேங்க. ரெண்டரை லட்ச ரூபா வீடு கட்டுறதுக்காக தான் பணம் வாங்கியிருந்தேங்க. அந்த பணம் வந்து நான் மாசம் மாசம் கட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி இப்போ ஒன்றரை வருஷமா ஒரு லட்சத்தி எழுபது ரூபா வரைக்கும் கட்டிட்டேங்க. அதுக்கு மேல மறுபடியும் அவர் வந்து பணம் கொடுக்கணும், நீங்க இன்னும் மூணு லட்ச ரூபா எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்னை கேட்க ஆரம்பிச்சாரு. கடைசியா நான் சென்னைக்கு இங்க வரேன்னு வரேன்னு சொல் வரேன்னு முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி காலையில அன்னைக்கு புதன்கிழமை அன்னைக்கு காலையில கூப்பிட்டு, ஆஹ் சார் என்னால இன்ட்ரெஸ்ட் கொடுக்க முடியலைங்க சார், நான் இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன், என்னால இன்னைக்கு கொடுக்க முடியலைங்க, நான் மறுபடியும் உங்களுக்கு கொடுக்குறேங்க சார், இல்ல என்னால இந்த ஒரு வாட்டி மட்டும் என்னை எப்படியாவது விடுங்க சார் அப்படின்னு சொல்லி கெஞ்சி பார்த்துட்டேங்க நான். அவரு போனை வைமா, நான் வீட்டுக்கு வந்து பேசிக்கிறேன், நான் ஆள் அனுப்புறேன், நான் வீட்டுக்கு வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு என்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாருங்க.
பயத்துல தான் இங்க ஓடி வந்துட்டீங்களா?
பயத்துலதான் என்ன பண்றதுன்னு தெரியலைங்க சார். நான் ஒரு ஒரு லேடியா இருக்கிறேன், ஒரு கொ- ரெண்டு குழந்தைகளை வச்சுட்டு நான் தனியா அந்த வீட்டுல இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது ஒரு ஜென்ஸு மூணாவது மனுஷனுக்கு வீட்டுக்கு வரும்போது கொஞ்சம் ஒரு மாதிரியா தாங்க சார் இருக்கும். அதுல பயந்து தான் நான் வந்து நான் இனி உயிரோடவே இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் நான் கோயம்புத்தூர்ல இருந்து நான் கிளம்புனது. எங்கேயாவது ஒரு பக்கம் நம்ம போயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் நான் அங்கிருந்து கிளம்புனேங்க.
இங்க வந்து எத்தனை நாளா தங்கிட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு ஆறு நாள் ஆகுதுங்க சார். இந்த ஆறு நாளுமே வந்து இங்க பீச்சில் உட்காந்துருப்பேங்க சார். நைட்டு பத்தரை மணி மட்டும் பீச்சில் உட்கார வைக்கிறது விடுவாங்க. பீச்சில் ஒரு பத்தரை மணி மட்டும் இருப்பேன். பீச்சில் இருந்து போங்க போங்கன்னு அவங்க கிளப்பிட்டாங்கன்னா நான் ரயில்வே ஸ்டேஷன்ல போய் உட்காந்துக்குவேங்க. எனக்கு வேற இடம் தெரியல போறதுக்கு, அங்க போய் உட்காந்துக்குவேன். நைட் பது பதினோரு மணிங்கெல்லாம் ரயில்வே ஸ்டேஷன்ல போய் உட்காந்துக்குவேன் நான். அங்கிருந்து அவங்க ஒரு நாள் நைட்டு தங்கறதுக்கு விட்டாங்க. ரெண்டாவது நாள் வந்து நீ திருடருக்கு வந்துட்டியா அப்படின்லாம் என்னை கேட்டு மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கெல்லாம் தங்கக்கூடாது, இனிமேல் இந்த இடத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு. எங்க போய் தங்குறதுன்னு தெரியாம அங்கங்க கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு
இது உங்களுக்கு கஷ்டமா இல்லையாக்கா? நீங்க ஏன் அங்கேயே இருந்திருக்கலாம் ஊர்ல, அங்கிருந்து எதுக்கு இங்க வந்து இவ்வளவு கஷ்டம்?
அங்க இருக்க முடியாதனால தாங்க சார் வந்து ரொம்ப பயமுறுத்த ஆரம்பிச்சிட்டாருங்க சார் அவரு. அவர் வந்து ஆஹ் எனக்கு பணம் வசதி நிறைய இருக்குது, எனக்கு செல்வாக்கு நிறைய இருக்குது, அதனால நான் வந்து நீங்க எங்க போய் எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் பரவாயில்ல, அதை நான் பாத்துக்கிறேன்.
நீங்க என்ன கம்ப்ளைண்ட் என்ன கொடுத்தீங்க போலீஸ்ல?
இல்லைங்க சார். அவரு தான் சொல்லிடுறாருங்களேங்க சார். வாயை திறந்து ஓப்பனாவே சொல்றாருங்களே. நீ எங்க போய் எவ்வளவு பெரிய ஆளை பார்த்து நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கனாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கிட்ட அந்த அளவுக்கு பணம் பலமெல்லாம் இருக்குது, நான் பாத்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் என்னை மிரட்டினாருங்க சார்.
வேற
ஆமா, நான் கோயம்புத்தூர்ல இருந்து இங்க சென்னைக்கு வந்துட்டேங்க. நான் இங்க வந்ததுக்கு அப்புறம் அம்மா வீட்டுல போய் அவங்களையும் மிரட்டி இருக்கிறாங்கங்க சார்.
ம்.
அங்க போய் அவங்கள எனக்கு உங்க பொண்ணு மூணு லட்ச ரூபா பணம் கொடுக்கணும், எங்கிட்ட எல்லாமே எழுதி கொடுத்துருக்குது, கையெழுத்து போட்டு கொடுத்துருக்குது அப்படின்னு சொல்லி அவரும் மிரட்ட அங்கேயும் மிரட்டி இருக்கிறாங்க சார்.
உங்க அப்பா அம்மா
அப்பா அம்மாவையும் மிரட்டி இருக்கிறாங்க.
இன்னொரு குழந்தை அங்க விட்டுட்டு வந்து
அம்மா அம்மா வீட்டுல இன்னொரு பொண்ணு விட்டுட்டு வந்திருக்கிறேங்க சார். வாழணுங்கிற ஆசையில நான் இங்க வரவே இல்லைங்க சார். நான் வந்து சூசைட் பண்ணி செத்து போயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல மட்டும்தான் சார் அங்கிருந்து நான் இங்க வந்ததே.
உங்களை நம்பி ரெண்டு குழந்தை இருக்குல்லக்கா.
அந்த குழந்தைகளுக்கோசரம் தாங்க சார் நான் இன்னுமே இந்த வாழ்க்கையை வாழணும்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். என்னால அதுவும் கட்ட முடியல. மூணு மாசமா வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் பேலன்ஸ் நிக்குதுங்க சார். நான் மூணு லோன் அதுல போட்டிருக்கிறேங்க சார்.
ம்.
நான் நல்லா இருபது இருபத்தி அஞ்சு மாசம் நல்லா கரெக்டா கட்டுனதுனால எக்ஸ்ட்ரா லோன் கொடுத்துருந்தாங்க. வீட்டு கட்டும் போது அந்த லோன் வந்ததுனால சரி அதுவும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் அந்த லோனும் வாங்கியிருந்தேங்க. அதை பேஸ் பண்ணி பர்சனல் லோன் ஒன்று கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. பர்சனல் லோனும் வாங்கியிருந்தேங்க. இப்போ அந்த இவங்க டெம்போக்காரவங்களும் வந்து எனக்கு கொஞ்சம் பிரச்சனை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. லோன் கட்டணும், நீங்க லோன் கட்டினீங்கன்னா தான் நான் வண்டி விட்டு வைப்பேன், இல்லைன்னா இது மூணாவது லோன் ஆயிடுச்சு, நாங்கள் எடுத்துட்டு போயிடுவோம் அப்படின்னு அவங்களும் வீட்டுல வந்து ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு வ- வண்டிக்குன்னு வச்சிருந்த பணத்தை தான் நான் அந்த ஆடிட்டருக்கு மூணு மாசமா கொடுத்துட்டு இருந்தேங்க. என்னால அந்த லோனும் வந்து கட் கரெக்டா கட்ட முடியாம போயிடுச்சுங்க சார். வீட்டு லோனும் பாத்தீங்கன்னா ரெண்டு மாசமா நிறுத்தி நிறுத்தி தான் கட்டினேன் ஆக்சிடென்ட்னால. யாருமே இல்லைங்க சார். எங்க போய் ஹெல்ப் கேட்டாலும் ஹெல்ப்னு போய் நின்னாலே எங்கிட்ட தப்பா தாங்க சார் அவங்க கேக்குறாங்க.
என்ன கேட்க?
நான் ஒரு தன்னார்வலர்கிட்ட போய் கேட்டேங்க சார், ஹெல்ப் பண்ணுங்க சார், எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, எனக்கு கடன் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு கேட்டேங்க சார். அவர் அதுக்கு வந்து நான் என்ன சொல்றேன்னு உனக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல, நீ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போமா அப்படின்னு வந்து என்னை கேட்டாருங்க சார்.
ஆ, அப்படிலாம் கேட்குறாங்க.
கேக்குறாங்க சார்.
நீங்க இதெல்லாம் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாம் இல்லைங்க?
சார் நம்ம எல்லாத்து மேலேயுமே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருந்தா அப்புறம் என்னங்க சார் பண்றது?
இல்ல உங்க ஹஸ்பண்ட் யாருன்னா ஹெல்ப் கேட்டிருக்கலாம்ல, உங்க ஹஸ்பண்ட் கிட்டயாச்சும் ஏதாச்சும் கேட்டிருக்கலாம்ல.
அவரு ஹெல்ப் பண்ண அவர் வந்து சம்பாரிச்சே கொடுக்க முடியாத இதுல இருக்கிறாருங்க சார். அவர்கிட்ட போய் நான் ஹெல்ப்னு கேட்கறது பிரயோஜனமே இல்லைங்களேங்க சார். சார் அவர் மூணு செக் லீப் வாங்கி வச்சுட்டு இப்ப அந்த செக் லீப் வச்சுட்டு தான் என்னை மிரட்டிட்டு இருக்கிறாங்கங்க சார்.
என்னென்ன மிரட்டுறாரு?
அந்த செக் லீப்பை வச்சு என்னால என்ன வேணாலும் பண்ண முடியும், நீங்க பணமே கொடுக்கல நீங்க அப்படிங்கறதெல்லாம் நான் இது பண்ணுவேன், எங்க போய் இது பண்ணாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, செக் லீப்பை வச்சு நான் உங்ககிட்ட இருந்து பணம் எப்படி வசூல் பண்ண முடியுமோ அப்படி பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டுறாருங்க சார். எனக்கு யாராவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணீங்கன்னா பரவாயில்லைங்க சார். என்னோட டெம்போ டியூ இருக்குது, மூணு மாசம் டியூ இருக்குது, என் குழந்தைகளை படிக்க வைக்கணும், அந்த படிப்பு செலவுக்கு உண்டானது ஹெல்ப் எல்லாம் பண்ணுனீங்கன்னா பரவாயில்ல.
நான் நாலு நாளா இந்த இந்த துணியோடவே தாங்க சார் பீச்லயுமே ரயில்வே ஸ்டேஷன்லயும் சென்ட்ரல் ஸ்டேஷன்லயும் உட்காந்துருக்கிறேன். நான் ஊருக்கு போகணும்னு தோணுனாலும் அங்க போறதுக்கு எனக்கு அவ்வளோ பயமா இருக்குது. ஏதாவது பண்ணிருவாரோ அப்படிங்கிற ஒரு பயத்துல தாங்க சார் நான் இன்னும் இங்க உட்காந்துருக்கிறேங்க. என் அப்பா அம்மாட்ட குழந்தைகளை வேற விட்டுட்டு வந்திருக்கிறேங்க. பாப்பா நான் இல்லைன்னா இருக்கவே மாட்டேன், அழுதுகிட்டே இருக்கிற சார். சரியா சாப்பிட்றது கூட இல்லையாம்மா. வீட்டுல இருந்து போ நான் இங்க உயிரோட இருக்கிறேங்கிறதே வந்து அவங்களுக்கு எப்படி தெரியும்னா, ஆஹ் இங்க வீரப்பெண்கள் குரூப்ல வந்து ஆட்டோ ஓட்டி இருக்கிற அக்கா முத்து மீனாட்சின்னு சொல்லி ஒரு அக்கா இருக்காங்க. அந்த அக்கா மூலியமா அந்த அக்கா உங்களுக்கு ஃபோன் பண்ணி தான் அவங்க சொல்லி இருக்கிறாங்க, என் பொண்ணு இந்த மாதிரி சொல்லாம வந்துருச்சு சாமி, எப்படியாவது அவளை காப்பாத்தி உயிரோட கொண்டு வந்து என் இடத்துல சேர்த்திருன்னு அவங்க சொன்னாங்களாமாங்க. அவங்க சொல்லிதான் அவங்க வந்து என்னை கண்டுபிடிச்சு கூப்பிட்டு சசிகுமார் அண்ணாட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டாங்க. அவரு தான் பார்த்துட்டு சரி நான் உனக்கு ஹெல்ப் பண்றேம்மா அப்படின்னு சொல்லி எனக்கு இங்க கூப்பிட்டு வந்து உங்ககிட்ட பேச வச்சிருக்காங்க சார். வாழணுங்கிற ஆசையில நான் அங்கிருந்து இங்க வரவே இல்லைங்க. என்னோட குழந்தை என் கூட வந்துட்டான், என் பையன் என் கூட வந்துட்டான், அவனுக்கொசரமாவது நம்ம இருக்கணுமே அப்படிங்கிறதுனால இந்த நாலு நாளா இந்த ட்ரெஸ்ஸோடவே குளிக்காம கொள்ளாம இந்த ஏரியாலயே நான் சுத்திட்டு தூங்கி எந்திரிச்சிட்டு உட்காந்துக்கிறேன் சார். வீட்டுக்கு போறதுக்கும் பயமா இருந்ததுனால தாங்க சார் இங்கேயே இருந்துட்டேங்க. நான் யாருகிட்டையும் போய் ஹெல்ப்னு கேட்டு இது நாள் வரைக்கும் நின்னது இல்லைங்க சார். நான் கஷ்டப்பட்டு நான் வாழ்ந்துதான் வந்து என் குழந்தைகளை குடும்பத்துகளை எல்லாம் பார்த்து நான் என் சொந்த உழைப்புல தான் வந்து வண்டி வாங்கினது, வீடு வாங்கினது எல்லாமேங்க சார். இப்போ இப்போ வந்து என்னை வாழை கூட விடக்கூடாதுன்னு முடிவு பண்ணி என்னை அங்கங்க சுத்தி சுத்தி அடிச்சுட்டு இருக்கிறாங்க சார் அவங்க. வீட் வீட்டுக்குள்ள போய் நான் உட்கார்ந்தேன், நான் சொந்தமா ஆசைப்பட்டு கட்டின வீட்டுக்குள்ள போய் என்னால உட்கார்ந்து ஒரு மூணு மாசம் கூட நிம்மதியா உட்கார முடியலைங்க சார். வீட்டுக்குள்ள போனாலே எப்ப ஒரு ஆள் அனுப்பிடுவாரோ ஏதாவது பண்ணிடுவாரோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே தான் அங்கிருந்து நான் இங்க வந்ததேங்க. நான் நிம்மதியா போய் வீட்டுக்குள்ள உட்கார்றதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணி என் குழந்தைகளோட படிப்புக்கு என்னோட தொழிலுக்கு எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்க. நான் அந்த நன்றியை வந்து கடைசி வரைக்கும் நான் மறக்க மாட்டேங்க sir.
Hola! Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.